சரிம்மா. நாம 420வது குறள் 42வது அதிகாரத்தை நம்ம முடிக்கும். இந்த கேள்விங்கிற அதிகாரத்தினுடைய கடைசி குறள். இந்த கேள்வியினுடைய அதிகாரத்துல கடைசி குறள்ல வந்து வள்ளுவர் வந்து அப்படியே சீறி பாய்ந்த மாதிரி பாய்கிறார். அவர் சொல்றாரு, செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். இவ்வளவு கோபப்பட மாட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, ஒண்ணுமே காதுக்கு இல்லைங்கும் போதுதான் நீ கொஞ்சம் வயிற்றுக்கு சிறிது ஈயணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் சொல்றாரு, செவியில் சுவையுணரா, நீ வந்து கேட்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த இதை நீ ரசிக்கிறதுக்கு தெரியாம அதை நீ நிறைய கேட்கணும்னு நினைக்காம செவியில் சுவையுணரா வாயுணர்வில் கண்டதை திங்கிறதுக்கு ஆசைப்பட்டு அதை திங்கணும் இதை திங்கணும்னுகிட்டு நினைக்க. ஆனா செவிக்கு வந்து இதை கேட்கணும் அதை கேட்கணும் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இதுகளை எல்லாம் நினைக்காம செவியில் சுவையுணரா வாயுணர்வின் அப்படி சொன்ன உடனேயே மாக்கள் அப்படின்றத, மாக்கள் அப்படிப்பட்டவர்கள் வந்து மக்கள் அல்ல, மாக்கள். வாயுணர்வின் மாக்கள், அப்படிப்பட்ட மாக்கள் அவியினும் வாழ்வினும் என் இருந்தா என்ன செத்தா என்ன? அது முதல்ல அவர் சொல்றது கூட வந்துகிட்டு அவியினும் போனா என்ன இருந்தா என்ன, பிறகுதான் வந்து வாழ்வினுங்க, செத்தா என்ன வாழ்ந்தா என்ன. இப்படி ஒரு முக்கியமான ஒரு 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 அதிகாரத்துல இவ்வளவு விஷயத்தை வந்து சொல்லி மக்கள்கிட்ட அந்த செவிச்சுவையை வந்து செவியினால வந்து நாம கேட்டு எவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படிங்கிறத வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
அதனால நாம வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு அதிகாரத்தையும் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த அதிகாரம் தான் பெருசான்னு தெரியும். ஆனா அடுத்து அடுத்து வர்றது எல்லாமே பெருசா தான். சரி நண்பர்களே, எல்லாரும் வந்து இதை கேட்கும் பொழுது நீங்க எல்லாரும் வந்து திருக்குறளை பின்பற்ற வேண்டும். திருக்குறளை விட்டு நமக்கு வேறு கதி இல்லை. நன்றி, வணக்கம்.